அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்இ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக இருக்கட்டும், அது த்ரீ பீஸ் பிரின்சஸ் கட்டாக இருக்கட்டும் அல்லது டூ பீஸ் பிரின்சஸ் கட்டாக இருக்கட்டும், நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதிலிருந்து நமக்கு அந்த டாட்டுக்கான அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ அதுக்காக நான் வீடியோ தான் இது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டூ பீஸ் பிரின்சஸ் கட். நமக்கு இங்கேருந்து இந்த டாட் இது வரைக்கும் வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இதுக்கப்புறம் நமக்கு அந்த டாட்டுடைய பாயிண்ட் வந்து எடுத்து வரும். இப்போ நீங்கள் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த சைடு டாட்டு எங்கே டேர்ன் ஆகுதுங்கிறது நமக்கு தாராளமாக தெரியும். நீங்கள் வந்து கையில் ப்ளவுஸ் இருந்தால் எடுத்து வச்சு பாருங்கள். ஸோ இந்த அளவு வந்து நமக்கு தெரியும் எந்த இடத்துல இந்த பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இங்கே வர்றது, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் விலகி போகுது. அப்போ இதுதான் இந்த இடத்துல நமக்கு மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த மிடில் செஸ்ட் ரவுண்டை வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி நார்மல் ப்ளவுஸ்லேருந்து அந்த ஹூக் பட்டியிலேருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அது பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இங்கே பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ திருப்பி இங்கே இருந்து அது நேருக்கு சைடில் சைடு ஜாயிண்ட் வரைக்கும் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ சைடு ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு ஒன்பதரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது ஒன்பதரை இன்ச், இதை அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ பேக் வந்து நம்ம என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் பேக் கட்டிங் போட்டுடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு மட்டும் பார்க்கலாம். இப்போ ஒன்பதரை இன்ச் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது நமக்கு வேஸ்ட் ரவுண்டு. ஸோ இந்த வேஸ்ட் ரவுண்டு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஹூக் பட்டி சைட்லேருந்து இந்த சைடு ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஓ ஒன்பதரை டு ஏழரை. அப்போ ஒன்பதரைலேருந்து இந்த ஏழரை இன்ச் மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ரெண்டு இன்ச் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சு தான் இந்த டாட்டுடைய அளவு. ஓகேவா? ஸோ நீங்கள் மிடில் செஸ்ட் பார்த்துக்கிறீங்க, நெக்ஸ்ட் வேஸ்ட் ரவுண்ட் பார்த்துக்கிறீங்க. மிடில் செஸ்ட்லேருந்து வேஸ்ட் ரவுண்டை மைனஸ் பண்ணோன்னா எவ்வளோ இருக்கோ அதுதான் நமக்கு டாட்டோட அளவு. இது வந்து ரெடி அளவு. அப்போ இங்கே நம்ம கட் பண்ணிவிட்டு திருப்பி ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ இங்கிட்டு ஒரு கால் இன்ச் இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு தேவைப்படும். அப்போ இங்கே ரெண்டு இன்ச்சு டிஃப்ரென்ஸில் நான் இங்கே வந்து டோட்டலாக ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணேன் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சை கட் பண்ணிவிட்டு திருப்பி ஜாயின் பண்ணும்போது இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சும் இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சும் எக்ஸஸாக வரும். ஸோ எனக்கு ரெண்டு இன்ச்சு இந்த டாட்டுடைய அளவு கிடச்சிரும். ஓகேவா? அதில் நீங்கள் இங்கே ஹுப்பட்டிக்கு சேர்க்குறது இதெல்லாம் நீங்கள் தனியாக சேர்த்துக்கணும். நமக்கு இந்த மாதிரி நீங்கள் டாட்டுடைய அளவு கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் டூ பீஸாக இருந்தாலும் சரி த்ரீ பீஸாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி இந்த டாட் எவ்வளோவுக்கு கட் பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. டூ பீஸ் பிரின்சஸ் கட்டாக இருந்ததுன்னா நம்ம இந்த வேஸ்ட் லைன் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு டூ இன்ச்சஸ் வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டு அங்கேருந்து நீங்கள் இந்த கர்வ் எடுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டவுட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரிப்பீட்டாக கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.